அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். அதாவது திருமணமாகி ஆறு மாதம் ஆகுது, ஒரு முறை கூட உடலுறவு வச்சுக்க முடியல அப்படின்னு கம்ப்ளைண்ட்டோட வந்த ஒரு நபர் சில மாதங்களுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு சில கவுன்சிலிங் கொடுத்து தேவையான சிகிச்சையெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ லாஸ்ட் வீக் கால் பண்ணும்பொழுது ஒய்ஃப் கன்சீவாக இருக்கிறாங்க. இப்போ வந்து அவரால் உடலுறவு வச்சுக்க முடியுது. அதாவது ஒரு முறை கூட உறவே வச்சுக்க முடியல, எரெக்ஷனே இல்லை அப்படின்ற நபர் within three to four months ப்ராப்பராக சொன்னதை ஃபாலோ பண்ணுறதுனால அவரோட எரெக்ஷன் நார்மலாக இருக்குது, ஒய்ஃபும் கன்சீவ் ஆகிட்டாங்க. இதே மாதிரி நிறைய பேர் உடலுறவு பிரச்சனை மற்றும் வந்து எரெக்ஷனில் இஷ்யூ இருக்கிறது, நியூலி மேரிடில் நிறைய பேர் இருக்கிறாங்க. எனவே இந்த பதிவு நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க அப்படின்னா நான் என்ன அவங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன், அவங்க என்ன அதை ஃபாலோ பண்ணாங்க, எப்படி அந்த ரிசல்ட் கிடைச்சது அப்படிங்கிறத பற்றி உங்கள்கிட்ட பேச போகிறேன். முழு பதிவு பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். அண்மை காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபர்டிலிட்டி ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாகிடுது. அதாவது இனப்பெருக்க திறன் ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ரொம்ப குறைவாக இருக்கும். நூறு திருமணங்கள் நடக்குது அப்படின்னா இருபது முப்பது திருமணங்களில் வந்து குழந்தை பேர் இல்லாமல் போகிறது, உடலுறவு பிரச்சனை ஏற்படுறது, தாம்பத்திய குறைபாடு ஏற்படுறது அப்படின்னு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. சிலவங்க ட்ரீட்மெண்ட்டே போகாமையே டிவோர்ஸே போகிற கேசஸ்லாம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஃபர்டிலிட்டிக்காக வந்துட்டு இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ், அதாவது கருத்தரித்தல் மையங்கள் வந்து இன்றைக்கி ஏராளமாக பர பெருகிட்டு இருக்கிறத நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா காலம் மாற மாற, நவீன காலம் வர வர இனப்பெருக்க திறன் குறைஞ்சிட்டு வருது. ஒரு குறிப்பாக ஆண்களுடைய அந்த பொட்டன்ஸ் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. உடல் உறவு வச்சுக்கூடிய திறன் வந்து ஆண்களுக்கு குறையுது அப்படிங்கிறது கண் கூட பார்க்க முடிகிறது. இப்போ இந்த கப்புளுக்கு என்ன இஷ்யூ அப்படின்னா, கரெக்டான ஏஜில் மேரேஜ் ஆன கப்புள்ஸ் தான். ஆனால் அவங்க வந்து அட்ராக்ஷன்லாம் இருக்குது, பட் வந்து பெனிட்ரேட் பண்ணுற அளவுக்கு எரெக்ஷன் வரல. இப்போ பெனிட்ரேட் பண்ணி உடலுறவு வச்சுக்கல் அப்படின்னா அது சக்ஸஸ்ஃபுல் உடலுறவு கிடையாது. நீங்கள் என்ன தான் ஃபோர் பிளேலாம் இருந்தாலும் கூட பெனிட்ரேஷன் அப்படிங்கிறது ஒன்று நடக்கலை அப்படின்னா அது வந்து இன்டர் கோர்ஸாக கன்சிடர் பண்ண முடியாது. குழந்தை பேர் அதில் வராது, அது ஒரு கம்ப்ளீட் செக்ஸும் கிடையாது. ஸோ இந்த அண்மை காலத்துக்கும், அதாவது நவீன காலத்தில் ஏற்படக்கூடிய ஃபர்டிலிட்டி ரேட் குறைஞ்சி போனதுக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த நபர்களுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு பாயிண்டில் இதுக்கு முன்னாடி நிறைய திருமணங்கள் கூட ஒரே நபர் பண்ணிக்கிட்ட முடிஞ்சுது. மோர் தென் பத்து இருபது குழந்தைகள் கூட பெற்றுக்கொள்ள முடிஞ்சுது. ஆனால் இப்போ வந்து ஒரு திருமணம் பெரிய சேலஞ்சிங்காக இருக்குது. அந்த ஒரு ஒய்ஃப் கூட கான்ட்ரா கான்டாக்டில் இருக்கிறதே பெரிய சேலஞ்சிங்காக இருக்குது. ஒரு குழந்தை பெற்றுக்கிறதே சேலஞ்சிங்காக இருக்குது. அப்போ அதை இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேறு ஏதோ ஒரு ப்ரீடில் நம்ம ப்ரீட் ஆஃப் ஹியூமன் பீயிங்காகவும் அவங்க வேறு ப்ரீட் ஆஃப் ஹியூமன் பீயிங் மாதிரி நமக்கு தோற்றம் அளிக்குது. முன்னாடி வாழ்ந்த மக்கள் ஏன் அவ்வளோ இனப்பெருக்க திறனோடு இருந்தாங்க அப்படின்றது ஒரு காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட ப்ளஷர். ப்ளஷர்னா சுகம் அல்லது இன்பம் அப்படிங்கிறது. இந்த ப்ளஷர் அவங்களுக்கு எதன் மூலம்லாம் கிடைச்சது அப்படின்னா எதன் மூலமே கிடைக்கல. அவங்களுக்கு வந்து டிவி கிடையாது, செல்ஃபோன் கிடையாது. செல்ஃபோனில் படம் பார்த்து அதனால் ப்ளஷர் அடையிறதோ அல்லது ஒரு போனோகிராஃபி பார்த்து அதனால் இன்பம் பெற பெறுவதோ, படம் பார்க்குறதோ, இந்த மாதிரி எந்த விதமான என்டர்டைன்மெண்ட்டும் அவங்களுக்கு கிடையாது. எதன் மூலமாகவும் அவங்களுக்கு ப்ளஷர் கிடைக்கல. அவங்களுக்கு இருந்ததெல்லாம் ஒன்றே ஒன்று, உடல் உறவு தான். மற்றபடி அவங்களுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க, அவங்களுடைய வேலைகளை செய்வாங்க. இரவு வந்துச்சுன்னா அவங்க வந்து அவங்களுக்கு கிடைக்கிற ஒரே இன்பம், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த ஆண் பெண் சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப டிவைனாக இருந்தது, ரொம்ப தேவையாக இருந்தது. அவங்களுக்கு ஹியூமன் பாடிக்கு ரொம்ப தேவை, சாப்பாடு எப்படி தேவையோ அந்த மாதிரி அதுவும் ஒரு தேவையாக இருந்தது. அதனால் அவங்க வந்து அதை பூர்த்தி பண்ணிக்கும் பொழுது அதோட அவுட்புட்டை நிறைய குழந்தைகள் பெற்றுக்கொள்ள முடிந்தது. ஆனால் நவீன காலத்தில் இந்த ப்ளஷர் அப்படிங்கிறது, இன்பம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் மூலமாக நமக்கு கிடைக்குது. ஒன்று டிவி, ச ரெண்டாவது முக்கியமாக cellphone, twenty four hours cellphone. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள், ஒரு பான பான் கிராஃபி பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஃபேண்டசியான ரீல்ஸோ மற்றதெல்லாம் பார்க்குறது, இந்த மாதிரி இன்பம் அப்படிங்கிறது பல வழிகள்லேருந்து கிடைக்கிறதுனால ஒரு ஆண் பெண் சேர்க்கையினால் கிடைக்கக்கூடிய இன்பம் அப்படிங்கிறது ஒரு செகண்டரியாக மாறிடுச்சு மனசுக்குள்ள, மண்டைக்குள்ள. ஸோ அப்போது இப்போ நவீன கால இளைஞர்கள்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஜெண்டர், ஆப்போசிட் ஜெண்டர் மேலே ஏற்படக்கூடிய அட்ராக்ஷனே நிறைய கம்மியாக இருக்குது. ஆப்போசிட் ஜெண்டருக்கான தேவை, என்னுடைய ஒரு ஆணுடைய லைஃப்பில் பெண்ணுடைய தேவை அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான ஒரு இடத்த நிரப்பக்கூடியதாக மாறி இருக்குது. இப்போ இவர் கொடுத்த கவுன்சிலிங் என்ன அப்படின்னா, நீங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு ப்ளஷர் இருக்குதோ, ஏன்னா நீங்கள் மேரேஜ் ஆகிடுச்சு, சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க, ஒரு ஆண் ஒரு பெண் தனியாக இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு அனிமல், ஒரு மிருகமாக இருந்தால் கூட ஆண் பெண் மிருகங்கள் இருந்ததுன்னா அது செயற்கையில் ஈடுபடும். அப்படி அப்படி இருக்கும்போது ஹியூமனால் ஏன் ஈடுபட முடியல? காரணம் என்ன? நான் முன்னாடி சொன்ன அந்த ப்ளஷர் தான். நீங்கள் வேறு பக்கந்தெல்லாம் உங்களுக்கு ப்ள ப்ளஷர் கிடைக்குது. நீங்கள் வந்து வெளியில் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறீங்க, அல்லது நிறைய செல்ஃபோன் பார்க்குறீங்க, அல்லது ட்ரிங்க்ஸ் பண்ணுறீங்க, வேறு எங்கெல்லாம் உங்களுக்கு அந்த இன்பம், அந்த எஸ்கேபிசம் கிடைக்குதோ அதை எல்லாத்தையும் கட் பண்ணுங்கள். முதல்ல இதெல்லாம் கம்மி பண்ணுங்கள். செல்ஃபோன் பயன்பாடு, டிவி பயன்பாடு, வெளியில் சுற்றுறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறது, என்னெல்லாம் இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒய்ஃப் தான் உங்களோட அதிகபட்ச நேரத்தை வந்து உங்களோட பார்ட்னர் கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இப்போ அதிகமான நேரத்தை ஸ்பா பார்ட்னர் கூட ஸ்பெண்ட் பண்ணும் பொழுது உங்கள் மனசு கேட்கக்கூடிய அந்த ப்ளஷர் வந்து அந்த அந்த ஆள்கிட்ட இருந்து மட்டும்தான் உங்களுக்கு வரணும். வேறு எந்த விதமான வழிகளும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. இப்போ எப்படி சாப்பாடுன்னா வீட்டில் மட்டும்தான் சாப்பிட்ணும். எனக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற ஆப்ஷனோ, வெளியில் போய் சாப்பிட்ற ஆப்ஷனோ, இல்லை வந்து வேறு எங்கேயாவது பக்கத்து வீட்டில் சாப்பிட்ற ஆப்ஷனோ, எந்த ஆப்ஷனுமே எனக்கு கிடைக்கக்கூடாது. எனக்கு பசி எடுத்துன்னா என்னோடய சாப்பாடு எங்கே இருக்கணும்? வீட்டில் மட்டும்தான் என்னால் சாப்பிட முடியுங்கிற ஒரு ஆப்ஷனுக்குள்ளே வரும்பொழுது ஆப்வியஸாக உங்களோட உங்களோட ஹார்மோனல் சிஸ்டம் பேலன்சிங்காக இருக்கும். ஆப்போசிட் செக்ஸ் கூட எந்த பார்ட்னரும் கூட இருக்கோ அவங்க மேலே ஏற்படக்கூடிய ஈர்ப்பும் ஸ்பார்க்கும் அதிகமாக இருக்கும். இதுதான் முக்கியமாக அவர் கொடுத்தது. ரெண்டாவது, உடல் ரீதியாக தன்னை தேத்திக்கிறது, அதுக்காக ஆண்மை விருத்தி சிகிச்சை மருந்துகளாக அவர் எடுத்துக்கிறது. மூன்றாவது முக்கியமான காரணம், உங்களால் உறவு வச்சுக்க முடியுதோ இல்லையோ, ஆனால் ரெண்டு நாளுக்கு ஒருக்கா நீங்கள் கண்டிப்பாக ஃபோர் பிளேயில் ஈடுபடணும்.
அதாவது வண்டி வந்து நான் வச்சுருக்கேன், இந்த வண்டி என்னால் ஓட்ட முடியல, ஏன் வண்டி தான், எனக்கு வேகமாக நூறில் தான் ஓட்டணும்னு அவசியம் இல்லை, ஐம்பதுலேயும் ஓட்டலாம், இருபது கிலோமீட்டர் வேகத்துலேயும் ஓட்டலாம், அல்லது ஓட்டவே எனக்கு தெரியல அப்படின்னா தள்ளிட்டு கூட போகலாம். ஆனால் நிறுத்தி மட்டும் வைக்காதீங்க. இதுதான் நான் சொல்கிற அட்வைஸ். இது மிடில் ஏஜ்டாக இருந்தாலும் சரி, ஓல்டேஜ் பீப்புளாக இருந்தாலும் சரி, நியூலி மேரிடாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் பண்ணுறது உடல் உறவு வச்சுக்க முடியல, ஒரு சில அட்டம்ப்ட் ஃபெயில் ஆன உடனே அப்படியே விட்டுறது, அவங்க வந்து கிட்டேயே போகிறது கிடையாது. இதனால் என்ன ஏற்படுதுன்னா ஒரு கேப் வரும் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கிடையே, ஒரு ஒரு சைக்கலாஜிக்கலி ஒரு பாண்டிங் வந்து பிரேக் ஆகிடும். இந்த பாண்டிங் பிரேக் ஆகிடுச்சுன்னா மீண்டும் அப்ரோச் பண்ண முடியாது, ஒரு ஈகோயிஸ்டிக் ஃபீலிங் வரும், அதில் நிறைய கோல்டு வார் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அந்த கிராக் பெருசாகி பெருசாகி ஒரு பிரிவுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த தவறை பண்ணாமல் நீங்கள் அப்பப்போ அப்பப்போ தேவைப்பட்டுச்சுன்னா நியூலி மேரினா டெய்லி கூட எந்த அளவுக்கு உங்களால் எந்த எந்த ஸ்டெப்ஸ் வரைக்கும் உங்களால் போக முடியுது, ஃபோர் ப்ளே அடுத்த பெனிட்ரேஷனில் அட்லீஸ்ட் ஒரு ஹப் ஒரு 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 செமி பெனிட்ரேஷன் பாதியாவது பெனிட்ரேட் பண்ண முடியுது, அல்லது இரண்டு பார்ட்னரோட உறுப்புகளை சும்மா ஜஸ்ட்டு வச்சு நீங்கள் எஜாக்குலேட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அதுவும் ஒரு விதமான இன்டர் கோர்ஸ் தான். ஒரு இன்கம்ப்ளீட் இன்டர் கோர்ஸாக இருந்தாலும் அது ஒரு இன்டர் கோர்ஸ் தான். இதை ரெகுலராக பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா ஆப்வியஸாக உங்களோட எரெக்ஷன் இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா அந்த அந்த ப்ளஷர் உங்களுக்கு உங்களால் உணர முடியுது, டேஸ்ட் பண்ண முடியுது அப்படின்னா, ஏன்னா ஐம்புலன்கள் இருக்குது, கண் இருக்குது, காது இருக்குது, நுகர்றோம், தொடுறோம். இதை வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸே பண்ணுறதில்ல. இதை நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் இதனால் இந்த ஐம்புலன்கள் கிடைக்கக்கூடிய சுகம் வந்துட்டு மற்ற வெளி இடங்கள்லேருந்து கிடைக்கிறதுனால தான் பார்ட்னர் கூட இந்த ஐம்புலன்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய ஸ்பார்க்கை வந்து அவங்களால ஃபீல் பண்ண முடியல. ஸோ இந்த கவுன்சிலிங்லேயே அந்த நபரால், அந்த கப்புளால் இந்த விஷயத்துலேருந்து ப்ராப்ளம்லேருந்து மீண்டு எழுந்து அவங்க ப்ராப்பர் இன்டர் கோர்ஸ் வச்சுக்க முடியுது. இப்போ கன்சீவ் ஆகிருக்கிறாங்க. இது ஏதோ நான் ஒரு கதையாக சொல்லலை, இது ஃபேக்ட்டு, இது நடந்த கேஸ் ஹிஸ்ட்ரியிலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நண்பர்கள், நீங்கள் உங்கள் கப்புள் ஃபீமேல் மேல் யாராக இருந்தாலும் சரி, you spend more time with your partner. இந்த டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு நிறைய விதத்தில் பாண்டிங் உங்களுக்கு கொடுக்கும். ஃபீமேல் பார்த்துட்ருக்கிறீங்க, பெண்கள் பார்த்துட்ருக்கிறீங்கன்னா உங்களுடைய கணவருக்கு வந்து இதில் இஷ்யூ இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ அவங்ககிட்ட காட்டுங்க. உடலுறவு வச்சுக்க முடியலன்றனால அவங்கள அவாய்ட் பண்ணாதீங்க. உன்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் வேர்ட்ஸ் அவங்ககிட்ட பேசாதீங்க. ஃபியூ டைம்ஸ் அவங்களால அட்டெம்ப்ட் பண்ணி நடக்கலை அப்படின்னாலும் நீங்கள் பாசிட்டிவாக இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ப்ராப்பராக அவங்கள வந்து கைட் பண்ணுறீங்க, நீங்கள் அவங்கள கோஆப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த ஒரு ஆணாலையும் உடலுறவு வச்சுக்க முடியும். But one or two times அவங்களால அட்டம் பண்ணி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை அப்படிங்கிறனால முடியல அல்லது உங்களுக்கு அது அதில் அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஏதாவது நெகட்டிவாக நம்ம சொல்கிறோம் அப்படின்போது ப்ராப்ளம் மேலும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்க்கெலாம் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா ஒரு ப்ராப்பர் மேரிட்டல் கவுன்சிலிங் எடுத்துக்கிறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் drsj hottv இந்த மாதிரி ஃபேமிலி லைஃப் ரிலேட்டடாக இஷ்யூ இருக்கக்கூடிய இஷ்யூக்கான நிறைய வீடியோக்கள் பதிவிட்டுருக்குறோம். உடல் பருமன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதே மாதிரி இஷ்யூஸ் இருக்குது, இந்த எரெக்ஷன் இஷ்யூஸ் இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் உடல் பருமன் எப்படி கம்மி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோலாம் போட்டிருக்கிறோம். அந்த லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.